அப்பனே முருகா.
அக்கா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமாவது உனக்கு தம்பியோட ஞாபகம் வந்ததே.
வயசாயிருச்சுலப்பா, நினைச்ச இடத்துக்கு உடனே புறப்பட முடியுதா?
என்ன இருந்தாலும் இந்த பத்து வருஷமா நீங்க தம்பி வீட்டுக்கு வராம இருக்கிறது நியாயமாக்கா?
ஆமா, உன் மவ ராதா எங்க?
அவ பட்டணத்துல காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கா.
தனியாவா இருக்கா?
ஹாஸ்டல்ல இருக்காக்கா, அங்க வீட்டை விட நல்லா கவனிச்சுப்பாங்க.
ரொம்ப நல்லா இருக்குடா. வயசு வந்த பொண்ணுங்களை எங்க தனியா விட்டு வைப்பாங்களா? பெண்களுக்கு காலேஜ் படிப்பு இல்லாட்டி பெண்ண குறைஞ்சு போயிடும்.
என்னமோ படிக்கணும்னு ராதா தான் துடியா துடிச்சா. நமக்கு என்ன பிள்ளையாருக்கு வீட்டுல படிக்க வைக்கலானாலும் அவ ஆசையை தான் கெடுப்பானே அனுப்பணும்.
இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமா?
நீ என்னக்கா சுத்த கர்நாடகமா இருக்க? காலம் மாறி போச்சாக்கா. இப்பெல்லாம் பெண்கள் படிக்காத படிப்பு இல்ல, பார்க்காத வேலை இல்ல.
அதுதான் உலகமே நாசமா போய்கிட்டு இருக்குது. இந்த வர்ற தாமோதரம் நம்ம ராதாவுக்கு காலாகாலத்தை ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் செய்து வை. சின்ன சிறுசுக புருஷனோட இருந்தாதான் பாக்குறதுக்கு அழகு.
கமலா, இங்க வாம்மா. இவங்க யார் தெரியுதா? திருச்சியில எனக்கு ஒரு அக்கா இருக்காங்கன்னு சொல்லுவேனே, அவங்கதான். பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன பாக்குறதுக்கு வந்திருக்காங்க.
கமலா, இந்த சாமானெல்லாம் உள்ள கொண்டு போய் வையுமா. அக்காவுக்கு சீக்கிரம் காப்பி போட்டு கொண்டு வா.
இந்தாம்மா, காலையில எழுந்ததும் அழகா நெத்திக்கு பொட்டு வச்சுக்க கூடாது.
பாவம், அந்த குங்கும பாக்கியம் தான் அவளுக்கு இல்லையே. இவ்வளவு நல்ல பொண்ணுக்கும் இந்த வயசுல இப்படியெல்லாம் ஏற்பட்டிருக்கப்படாது. சின்ன வயசுலயே புருஷனை இழந்து ஆதரிப்பார் இல்லாம நம்ம வீடே கதின்னு வந்துட்டா.
பால்ய விவாகம் ஆனவளா?
ஆமாக்கா, அவளை கல்யாண கோலத்துல பாக்கணும்னு சாக கிடந்த அவப்பா துடியா துடிச்சார். நல்ல பெரிய இடத்து பிள்ளையா பார்த்து தான் கல்யாணம் செஞ்சாங்க. கல்யாணம் முடிஞ்சதும் பெண்ணை கூட்டிக்கிட்டு போனாங்க. படகுல போறப்ப பெரிய புயல் காத்தடிச்சு ஆத்துல வெள்ளம் புரண்டு படகு கவிழ்ந்து போச்சு. பாவம், கமலாவோட வாழ்க்கையே அதோட கவிழ்ந்து போச்சு.
ஏன் பையன் இறந்துட்டானா?
ஆமா அக்கா, அந்த அதிர்ச்சி தாங்காம அவ தாப்பனாரே இறந்துட்டாரு. சின்னஞ்சிறு வயசு, உலகம் தெரியாதவ. விதவ கோலத்துல வந்து பசிக்குதுன்னு கேட்டது. அவளை பார்த்த உடனே என் மனசு துடிச்சுது அக்கா. நம்ம ராதாவுக்கு தோழியா இருக்கட்டுமேன்னு நம்ம வீட்டோட வச்சுக்கிட்டேன்.
அவ வீட்டுக்கு வந்த நாளா எனக்கு குடும்ப கவலையே இல்லை, எல்லாம் அவ பொறுப்பு தான்.
ஏது புருஷனும் பொண்டாட்டியும் ஒரேடியா தலையில தூக்கி வைக்கிறீங்களா? இந்த பாரு அன்னபூரணி, உனக்கும் தாமோதரத்துக்கும் வெளுத்ததெல்லாம் பால். அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துலதான் இருக்கணும். வேலைக்காரிக்கு அதிகமா சலுகை காட்டினா நாளைக்கு உங்க கழுத்துக்கு கத்தி வச்சிருவா.
காப்பி அத்தை.
பாத்தியா, அத்தை வந்ததும் வராதுன்னு அத்தை முறை கொண்டாடுற அத்தை முறை.
யாருக்கம்மா லெட்டர்? எனக்கு தாமா வந்திருக்கு.
யார் எழுதியிருக்காங்க? ராதா எழுதியிருக்காம்மா. எங்க படி? என் உயிருக்கு உயிரான கமலாவுக்கு இவ்வளவு நாள்களுக்கு பிறகு என் கடிதத்தை கண்டதும் நீ எவ்வளவு ஆனந்தம் அடைவாய் என்று எனக்கு தெரியும். நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எப்போதும் உன் நினைவுதான். எப்போது ஊருக்கு வருவோம், உன்னை ஆசை தீர கட்டி அணைப்போம் என்று துடியா துடிக்கிறேன். அடுத்த வாரம் பரீட்சை. பரீட்சை முடிந்ததும் மறு ரயிலிலேயே பறந்து ஊருக்கு வந்து விடுகிறேன். உன்னை பார்க்காமல் எனக்கு இருப்பே கொள்ளவில்லையடி. அப்பா அம்மாவுக்கு என் வணக்கங்கள். இப்படிக்கு உன் ஆறுயிர் சகோதரி ராதா. பாத்தீங்களாம்மா, என் ராதாவுக்கு என் மேல எவ்வளவு அன்பு.
என்ன இது சிரிப்பும் கும்மாளமும் புருஷன் இல்லாதவனுக்கு?
அம்மா, இன்னைக்கு காலையில உங்களுக்கு ஒரே தலைவலின்னு சொன்னீங்களே, இப்ப எப்படிமா இருக்குது?
இப்ப ஒண்ணும் இல்லப்பா, வயசாயிடுச்சு. இனிமே இப்படித்தான் தலைவலி ஜுரம் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கும். நான் கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம்னு
அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா, நீங்க நூறு வயசு இருக்க போறீங்க. ஆமா வந்து அம்மா, எங்க காலேஜ்ல ராதான்னு ஒரு பொண்ணு படிக்குதுன்னு உங்ககிட்ட சொன்னேனே,
சொன்னியா? எனக்கு தெரியாதே.
என்னம்மா இது? நீங்க கூட அந்த பொண்ணை ஏன்டா நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரக்கூடாதுன்னு கேப்பீங்க?
கேப்பேனா?
சாருதான் போங்க, நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்க.
சரி போகட்டும்.
ம் ம் அவ இன்னைக்கு ஊருக்கு போயிட்டாமா.
அந்த பொண்ணுக்கு என்ன இப்போ? ஓஹோ, அப்படியா?
அம்மா,
என்னடா
அவளுக்கு கூட அவளுக்கு கூட என்ன கல்யாணம் ஆகலம்மா.
ஏ
அவளுக்கு பிடிச்ச பையனுக்கு தான் அவளை கல்யாணம் செய்து கொடுக்க போறாங்களாம்.
கொடுத்துட்டு போறாங்க, அத பத்தி உனக்கு என்ன?
ஆ ஆ ஆமாமா. இல்லம்மா, வந்து வந்து
என்னப்பா
அவ இன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்ன?
அதுமா, அவளுக்கு என்னதான் ரொம்ப பிடிச்சிருக்குதா.
என்ன?
ஒண்ணு இல்லம்மா, அவ அப்படி என்ன கேட்டதும் உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. என்ன துணிச்சல் பாத்தியாமா அவளுக்கு? உனக்கு என்ன பிடிச்சதா போதுமா, எங்க அம்மாவுக்கு ஒண்ணு பிடிக்க வேண்டாமான்னு பட்டுன்னு கணத்துல வேற மாதிரி கேட்டுட்டேன். பேசுறா.
ஏண்டா ஒரு வயசு வந்த பொண்ணு கிட்ட நீ இப்படி எல்லாம் பேசலாமா?
ராமாயணம் படிக்கட்டுமாமா?
ம்.
இது யார் போட்டோமா? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே.
அது உன்கிட்ட சொல்ல வாணான்னுதான் இத்தனை நாளும் மறைச்சு வச்சிருந்தேன்ப்பா.
ஏம்மா, யார் இது?
சுந்தர்,
சொல்லுங்கம்மா.
சுந்தர், உனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு. உனக்கு அப்ப பத்து வயசு, அந்த பொண்ணுக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும். பணத்து மேல ஆசைப்பட்டு உங்க அப்பா அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு. கல்யாணம் முடிஞ்சு வர்றப்போ படகு வெள்ளத்துல கவுந்து போச்சு. அந்த பொண்ணு மஞ்சள் குங்குமத்தோட சுமங்கலியாவே போயிட்டா அப்பா. சுந்தர், சுந்தர், நடந்து போனதை நினைச்சு வருத்தப்படாதேப்பா. மறுபடியும் உன்னை கல்யாண கோலத்துல பார்க்கணும்னு தான் இந்த உயிரை புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு கிரகலட்சுமி இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்ச பிறகுதான் நான் நிம்மதியா கண்ண மூடுறேன்.
அம்மா, மறுபடியும் என்ன மனக்கோலத்துல பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா ராதாவை தவிர வேற எந்த பெண்ணையும் நான் கல்யாணம் செய்துக்க மாட்டேன். அம்மா, நீங்க ஒரு தடவை அவரை நேர்ல பார்த்தா இந்த கல்யாணத்துக்கு நிச்சயம் சம்மதிப்பீங்க.
அதுக்கு அவசியமே இல்லப்பா. ராதா யாரா இருந்தாலும் சரி, அவ எனக்கு மருமகளா வர்றதுல எனக்கு பூர்ண சம்மதம். சுந்தர், நீ விரும்புற பொண்ணை கல்யாணம் செய்துக்க நான் குறுக்க நிப்பேனா?
அம்மா,
சீக்கிரம் இந்த கல்யாணம் நடக்க ஏற்பாடு செய்யறேன்.
ராதா, கமலா, ராதா, கமலா வந்துட்டியா? ராதா ரொம்ப அழைச்சு போயிட்டியா ராதா? நீ கூட இல்லையேங்கிற ஏக்கம்தான். கமலா, உனக்காக நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? பாக்கலாமா? அதெல்லாம் அப்புறம் பாக்கலாம். முதல்ல முகம் கழுவிக்கிட்டு காபி பலகாரம் சாப்பிடு. பாத்தியாமா, இந்த மாதிரி பட்டணத்துல என்ன யார் கவனிப்பாங்க? சரி சரி, வா போலாம்.
யாரு ராதாவா? என்ன தெரியலையாடி?
அத்தம்மா. ஓ அத்தை, very glad to see you அத்தை.
என்னடி தை தை? ஐயா கை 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 கை. என்னடி அம்மா என்கிட்ட வந்து என்னமோ எங்கிலீஷ்ல பேசுறிய? நான் என்ன உன் நாட்டை படிச்சவளா? ஆமா, வந்து வராதமா கமலாவோட எதுக்கு அவள சிரிப்பு குமாரமோ? அவதான் நிதானம் தெரியாம ஆடுறானா, நீ எப்படி செய்யலாமா? வயசு வந்த பொண்ணுக்கு அடக்க ஒடுக்கமா இருக்க வேண்டாம்.
Thank you for your advice அத்தை. வா கமலா. அப்பா, உங்களுக்கு என்ன வாங்குறதுனே புரியல. கடைசியா இந்த வாக்கிங் ஸ்டிக் தான் வாங்கிட்டு வந்தேன்.
தேவையான பொருளை தான் வாங்கிட்டு வந்திருக்க.
பட்னம் மஞ்ச பட்னம் மஞ்சன்னு கேட்டுட்டே இருந்தியம்மா, இந்தா.
இத பாத்தியா? அழகான குங்குமச்சிமிழ், உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
நீ ஏண்டி இதெல்லாம் பாத்துக்கிட்டு நிக்கிற? உனக்குதான் இதெல்லாம் வச்சு அனுபவிக்க கொடுத்து வைக்கலையே.
அத்தே, உங்க வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதா? கமலா, இங்க வா. இத பாத்தியா, உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
இதெல்லாம் எனக்கு எதுக்கு ராதா?
சொன்னா எதிர் பேச்சுதான் பேச தெரியும். இந்த மாதிரி புடவையெல்லாம் அவ கட்டிக்கலாமா?
ஏன் கட்டிக்க கூடாது?
அத்தை சொல்றதும் சரிதானே ராதா? இந்த மாதிரி புடவை நான் கட்டிக்க கூடாதம்மா.
சொல்லிட்டேனா அந்த ஆத்திரத்துல எப்படி போறா பாரு.
அத்தை, கமலா பத்தி இனிமே ஏதாவது பேசினா எனக்கு ரொம்ப கோவம் வரும். அவ நிலைமையை குத்தி காட்டி அவ மனசை புண்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? சிச்சி, வயசு ஆக ஆக புத்திய மழுங்கி போயிடும் போல இருக்க.
பாத்தியா தாமோதரம் எப்படி பேசிட்டு போறான்னு? பட்டணத்துக்கு அனுப்பி படிக்க வச்சியே, அதோட கோளாறு தான் இது.
சீச்சி, அந்த பழைய பஞ்சாங்கம் ஏதோ சொல்லிடுச்சுங்கிறதுக்காக அழற? நீ இப்படி எல்லாம் அழுதுகிட்டு இருந்தா நான் மறுபடியும் பட்டணத்துக்கு போயிடுவேன், இந்த பக்கமே திரும்பி வர மாட்டேன், தெரியுமா?
ராதா, நான் மறந்து போன அந்த துக்கத்தை அடிக்கடி நினைவுபடுத்தின என்னால தாங்க முடியலடி. ஆறிப்போன புண்ணை குத்தி கிளறி விட்டா வேதனையா இருக்காதா? நான் செய்யாத ஒரு தவறுக்காக என்ன குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தா எனக்கு பொறுக்குமா ராதா?
வருத்தப்படாத கமலா, நீ கண்கலங்கிறது என்னால பார்க்கவே முடியல.
நீ ஒருத்தி மட்டும் என் வாழ்க்கையில குறுக்கிடலைன்னா நான் என்னைக்கோ செத்து போயிருப்பேன்.
கமலா, சின்ன வயசுல நடந்து போன ஒரு பொம்மை கல்யாணத்தை நினைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையே பாழாக்கிக்க போறியா? எத்தனையோ இளம் பெண்கள் மறுவிவாகம் செய்துக்கிறாங்க. இன்றைய உலகம் அவங்களை ஒதுக்கி தள்ளிடல. சீர்திருத்த எண்ணத்தோடு எவ்வளவோ வாலிபர்கள் இருக்காங்க. கமலா, நீ ஏன் இன்னொரு கல்யாணம் செய்துக்க கூடாது?
நீ படிச்சவா, நாகரிகம் தெரிஞ்சவா. வாழ்க்கையில ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் தாமா இருக்க முடியும். அவர்தான் அவள் தெய்வம், அவர் சுகம்தான் அவள் சுகம். காலவசத்தினால் அவர் இறந்து போனாலும் கடைசி மூச்சுள்ள வரைக்கும் மனசால அவருக்கு துரோகம் செய்யக்கூடாதுங்கிற பழமையில ஊறி போனவம்மா. ஆமா, என் கல்யாணத்தை பத்தி இவ்வளவு அக்கறையா பேசுறியே, உன் கல்யாணம் எப்போ?
போடி, இப்போ என் கல்யாணத்துக்கு தானே ரொம்ப அவசரம்.
நீ என்ன இன்னும் பாப்பாவா? இரு, அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமே உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யறேன்.
அப்பா பாக்குற மாப்பிள்ளை தான் எனக்கு பிடிக்காதே.
ஏன் பிடிக்காது? பெரியவங்க தானே பார்த்து கல்யாணத்தை செய்து வைக்கணும்.
பெரியவங்க பார்த்து செய்து வச்சதுதானே உன் கல்யாணம்.
சரி, பெரியவங்க பார்க்க வேணாம், நான் ஒரு நல்ல மாப்பிள்ளையா தேடி பிடிச்சா உனக்கு சந்தோஷம் தானே?
உனக்கு எதுக்கு கமலா அந்த கஷ்டம்? அவரை நானே தேடி கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது?
என் கூட காலேஜ்ல படிச்சவர் கமலா, ரொம்ப நல்லவர். என் மேல தன் உயிரையே வச்சிருக்காரு.
நல்ல பொண்ணுடி நீ. பட்டணத்துக்கு படிக்க போனியா இல்ல புருஷனை தேட போனியா? ஆமா, அவர் எப்படி இருப்பாரு? உன்னை போல சிகப்பா அழகா இருப்பாரா?
கமலா,
என்ன ராதா கையில? ம், நல்ல மன்மதனா தான் பார்த்து பிடிச்சிருக்க.
போடி.
ஏன் ராதா, இவரை கல்யாணம் செய்துகிட்டா என்ன மறந்துடுவே இல்ல?
கமலா, ராதா.
பையன் எந்த ஊர்னு சொன்னீங்க?
மதுரைங்க.
தாமோதரம், இந்த வரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பெரிய மிராஸ்தார் வீட்டு குடும்பம், பையனும் ஒரே பிள்ளையா, பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா இருப்பான்னு தரகர் சொல்றாரு.
அது மட்டுங்களா, ஜாதகம் ரெண்டு நல்லா பொருந்தி இருக்கு.
பின்ன என்ன, சட்டுப்பட்டு ஆக வேண்டியது கவனி.
ஆனா பையன் படிக்கலன்னு சொன்னாரு. ராதா காலேஜ்ல படிச்சவளாச்சே.
படிப்பில்லாத போனா என்ன, தோட்டம் துறவு வீடு வாசல் எல்லாம் இருக்குது. கவலை இல்லாம நிம்மதியா குடுத்து நடத்தலாம். ராதா படிச்சவளா இருந்தா என்ன, படிப்புக்கும் குடுத்து நடத்துறதுக்கு என்ன சம்பந்தம்?
சரி, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் யோசனை பண்ணி சொல்றேன்.
வணக்கம்.
ராதாவை கேட்காம யாருமே கல்யாணம் நிச்சயம் செய்யக்கூடாது.
என்னம்மா சொல்ற?
அவ இஷ்டப்படுற புருஷனுக்குத்தான் அவளை கட்டி கொடுக்கணும்.
கேட்டியா? அவ இஷ்டப்படணுமா? நல்லது கெட்டது பார்த்து பெரியவங்க நிச்சயம் செய்யற புள்ளைய கட்டிக்கிறதா உலக வழக்கம்.
அந்த வழக்கமெல்லாம் இங்க தேவையில்லை. ராதா படிச்சவ, நல்லது கெட்டது தெரிஞ்சு ஒரு முடிவுக்கு வர அவளுக்கு அறிவு இருக்கு. கமலா, இத பாருங்கம்மா,
எங்க இங்க கொண்ட?
ராதாவோட காலேஜ்ல படிச்சவர ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறாங்க. இன்னைக்கே நீங்க பட்டணத்துக்கு போய் எப்படியாவது இந்த வரனை நிச்சயம் செய்துக்கிட்டு வாங்க.
ஆமாங்க, கமலா சொல்றபடியே செய்யுங்க.
சரி, என் மூத்த மக வார்த்தையை நான் தட்டவா போறேன். கமலா, உன் விருப்பப்படி ராதாவை இந்த பையனுக்கே கல்யாணம் செய்து கொடுக்கிறேன். சந்தோஷம் தானே?
ராதா, உன் இஷ்டத்தை எல்லார் எதிரிலையும் வந்து சொல்லேண்டி.